இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மூக்கடலையை பயன்படுத்தி ஒரு அல்வா தான் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு 4 ஹவருக்கு முன்னாடியே வந்து நான் மூக்கடலையை ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இது இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி அல்வா செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மூக்கடலையை அரைச்சின்னு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்து ஒரு சின்ன பவுலில் மாற்றிக்கிட்டேன். இப்போ அல்வா எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் போல் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் நம்ம அரைச்சி எடுத்த மூக்கடலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விடணும். இப்போ மூக்கடலை நம்ம இதில் சேர்த்தாச்சு அரைச்சதை. இது கூட இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சுகர் சேர்த்ததுமே இந்த மாதிரி மெல்ட் ஆகும். ஸோ இது கூடவே கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் விட்டு இது போல் இது ஒட்டாத அளவுக்கு இது போல் வரணும். அவ்வளோதான். இது போல் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ இது வெறும் யாரும் செய்யாத புதுவித ஸ்வீட்டு மூக்கடலை அல்வா. ஸோ இது போல் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த டயத்தில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டயத்தில் உங்ககிட்ட என்ன மாதிரியான நட்ஸ் இருக்கோ நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கலாம். ஸோ இதை நானாக இப்போ ப்ரிப்பேர் பண்ணதுனால ஸோ என்னால் எந்த ஒரு திங்ஸும் என்னால் வாங்க முடியல. ஸோ நீங்கள் வந்து செய்கிறவங்க கண்டிப்பாக முந்திரி, பாதாம் இது போல் உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ கண்டிப்பாக இது போல் சேர்த்து செய்யுங்க. இப்போ ஒட்டாமல் வருது பாருங்க, இதுதான் அல்வாவுடைய பதம். ஸோ இதை வந்து நான் உங்ககிட்ட பவுலில் மாற்றிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ சுவையான மூக்கடலை அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஒரு புதுவித ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்டில் அப்படின்னு சொல்லுங்கள் எனக்கு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.